Hi friends, good morning. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டை காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இதுதான் எங்கள் வீட்டு கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து சாப்பாடு எல்லாம் வச்சுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எண்ணெய், உப்பு எல்லாமே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல தண்ணி குடம், நல்ல தண்ணி குடம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்ல தண்ணி எங்கள் ஊரில் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும், அதனால் பிடிச்சி வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் ஸ்டவ்வு. பாப்பாவுக்காக தண்ணி காய வைக்கிறதுக்காக எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருக்காருங்க. இங்கே வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் இப்போ நாங்கள் புதுசாக இந்த வீட்டுக்கு வந்து 2-3 வாரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் எங்கள் அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தது தனியாக வைக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு எங்கள் ஊர்லேருந்து சித்தி, அம்மா, தம்பி எல்லாம் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து தம்பி வந்திருக்கான். தம்பி நைட்டு வந்தால் இப்போ தான் தூங்கிட்டு எந்திரிச்சிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஜன்னல் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பக்கம் வந்து ரொம்ப எல்லாம் ஒரு மாதிரி திங்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி மரம் எல்லாம் இருக்கிறதுனால கொசு அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு பயம் இருக்கும். அதனால் ஜன்னலை இப்போ தான் ஜன்னல் அதிகமாக ஓப்பன் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டு சாமி போட்டு வச்சுருக்கிற இடம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு பாப்பா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அவள் ஃபேஸை நான் இப்போ காட்டல, கொஞ்ச நாள் கழித்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.